கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தேவனுடைய பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். கர்த்தருக்கு நான் சொ- ரொம்ப நன்றி செலுத்துறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் அழைத்த அழைப்புக்காக நன்றி செலுத்துறேன். இந்த வேளையிலையும் கண்கள் மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. உமக்கு நன்றி செலுத்துறேன் சப்பா. நன்றி சப்பா, நன்றி சப்பா, நன்றி சப்பா, நன்றி சப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சர்வ பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ராஜா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. பேசும் நல்ல பிதாவின் ஆவியான சொன்ன தகப்பனே, ஆவியானவரே, நீர் பிள்ளைகளோட பேசுவீராக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாட்கள்ல வேதம் கூறுகிறது சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஏழாம் வசனத்தை நான் பார்த்தோம்னா, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. நீங்க இந்த நாளில எவ்வளவுதான் சோர்ந்து போயிருந்தாலும், எவ்வளவுதான் பலனற்று இருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை நிச்சயமா தேற்றும். ஆண்டவருடைய வார்த்தை நம்ம நிச்சயம் உற்சாகப்படுத்தும். அல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சோர்ந்து போய் இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தை எப்படின்னா, நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ நிச்சயமா உன்னை நான் நினைச்சுவேன், ஆசீர்வதிப்பேன், நீ பயப்படாத அப்படிம்பாரு. அது ஆத்மாவை என்ன செய்யுது, உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. வேதம் வந்து குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்குது. அது தேவனுடைய பிள்ளைகளை நீங்க என்ன செய்யணும்டா, வேதத்தை நீங்க என்ன செய்யணும், வாசிக்கணும். இந்த ஆண்டவருடைய வேத வசனத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். வயசா வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தேவநாயகி கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். வேதம் கூறுகிற சங்கீதம் ஒன்னாம் சங்கீதத்துல ஒன்னாம் சங்கீதம் ஒன்னா ஒன்னாம் வசனம், ரெண்டாம் வசனம், மூணாம் வசனம் போட்டிருக்குது. துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்காதபடி, பாவிகளுடைய வழியில் இல்லாதபடி, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்தபடி, கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் பிரியமாய் இருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன், வேதத்தில் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருடைய வேதத்தை என்ன செய்யணும், தியானிக்கணும். துன்மார்க்கங்களுடைய ஆலோசனை என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவர் அறியாத மக்கள் என்ன ஆலோசனை கொடுக்குறாங்களோ அந்த ஆலோசனையில அவங்க என்ன செய்றாங்க, கேட்காங்க. நமக்கு ஒரு மனப்பாரம்னா அங்கதான் போய் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஆனா வேதம் என்ன கூறுது, உங்களுக்கு என்ன பாரமா இருந்தாலும் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்தது அவரே உன்னை என்ன செய்வாரா, ஆதரிப்பார். அப்ப ஆண்டவர் சமூகத்துல போய் ஏசப்போடு உங்க பாரத்தை சொல்லிட்டா அந்த பாரத்துல இருந்து ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் என்ன செய்வாரு, தருவாரு. ஆனா நீங்க மனுஷங்கிட்ட போய் ஒரு காரியத்தை சொன்னீங்கன்னா அதை ஒண்ணுக்கு பத்தா திரிச்சு தேண்டி எல்லா மக்களும் தூற்றி திரிச்சு கேவலப்படுத்திடுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, எந்த ஒரு காரியமானாலும். அதனால எல்லாத்துக்கும் நீங்க என்ன செய்யுங்க, தே- தேவனுடைய சமூகத்துக்கு வாங்க. தேவனுடைய சமூகத்துக்கு வரும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறாரு. அதனால துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதீங்க, பாவிகளுடைய வழியில உட்கா நிக்காத உட்காராதீங்க, ஆஹ் பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராதீங்க. அது வந்து ஆண்களுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அதுக்குள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து இன்னைக்கு புறஜாதி மக்களுக்கு ஏசப்பை பத்தி ஒண்ணும் தெரியாது. அதனால அவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கறது, அவங்க கிட்ட போய் உட்கார்றது, அவங்க கிட்ட போய் பேசுறது, அந்த குடும்ப கதையெல்லாம் அங்க போய் சொல்றது, அப்ப அது வந்து நல்லது கிடையாது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க நமக்கு வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஞானம் தேவை. ஞானமா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஞானத்தை தாருவாண்டவரே, நான் எப்படி பேசணும், எப்படி பழகணும் ஒவ்வொருத்தருங்கிறது ஞானத்தை தாங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் தருவார். அது வேதத்தை மட்டும் நீங்க இரவும் பிரியமா இருந்து வேதத்தை தியானிக்கும் போது நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராய்க்க மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் என்ன செய்யும், பாக்கியம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்க இரவு மூணு வேதத்தை வாசிங்க, வேதத்தை தியானிங்க, ஆண்டவரோடு பேசுங்க. ஆண்டோடு உட்காரும் போது ஆண்டுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த உலகம் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்குது. ஆனா இந்த ஸ்பீட் உலகத்துல ஆண்டுடைய சமூகத்தை தேடுறவங்க கொஞ்சம் தான். அதனால எத்தனையோ செய்திக்கு கேட்காங்க, ஆண்டவர் சமூகத்துல உட்காருங்க உட்காருங்கனாலும் ஆண்டோட சமூகத்துல நீங்க உட்கார்ந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். அதனால இப்ப மரியாள் மார்த்தாளும் பார்க்கும்போது மரியாள் ஆண்டோடைய பாதத்துல உட்கார்ந்துருந்தாங்க. ஆண்டவரோடு ஏசப்பாவோட அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏசப்பா போதிக்கிற அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்க, ஆண்டவர் ரொம்ப பிடிச்சிட்டு மரியாதை பிடிச்சிக்கிட்டு. ஆனா மார்த்தாள் வந்து என்ன செஞ்சாங்க, வீட்டு வேலைக்கு குறிச்சே கவனமா இருந்தாங்க. ஏசப்பாவுக்கும் அவங்க சீசர்களுக்கும் சமையல் செஞ்சு கொடுப்பா கொடுக்கறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்க கவலைப்பட்டாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. ஆண்டவர் சமூகத்துல போய் சொல்றாங்க, நான் வேலை செய்றேன், ஒத்தையில வேலை செய்றேன், அவங்க அவங்க சகோதரத்தை போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்ட தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடு எடுபடாத நல்ல பங்கை என்ன செஞ்சாங்க, தெரிந்து கொண்டாங்க அப்படின்னு. தேவையானது ஒன்றுதான், ஆண்டுடைய சமூகம் தான். ஆண்டு சமூகத்துக்கு போகும்போது நித்திய பேரின்பம் உண்டு. ஆண்டு சமூகத்துக்கு போகும்போது திரளான மீட்பு ஏசப்பா கையில இருக்குது. அது எல்லாத்தையும் நமக்கு தந்த ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. ஏசப்பா நான் ஏசப்பாவை நீங்க தேடுங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. வேதம் கூறுகிறது சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல நூத்தி அறுபத்தி அஞ்சாம் வசனத்தை என்ன போட்டிருக்குன்னா, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதே மாதிரி த-, நூத்தி பத்தொன்பதுல ஆஹ் தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதத்துல போட்டிருக்கு, ஆஹ் உன் வேதம் மட்டும் என் மனமகிழ்ச்சியா இல்லாவிட்டா நான் துக்கத்துல அழிந்து போயிருப்பேன்னு சொல்லுவாரு. ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம். அப்போ இந்த வேத வசனம் தான் மகிழ்ச்சியை நமக்கு தரும். அந்த வேத வசனம் இருந்ததுனால தான் தாவீது வந்து சொல்றாரு, நான் உன் வேத வசனம் மட்டும் என் மனமகிழ்ச்சியா இல்லாவிட்டால் நான் துக்கத்துல அழிந்திருப்பேன்னு. அப்ப வேத வசனம் ஒரு மனிதர்களுக்கு முக்கியமானது. அதனால நீங்க வந்து எப்பவும் வேதத்தை வாசிங்க.
வேதத்தை தியானிங்க. அவங்க மேல ஆண்டவர் ரொம்ப பிரியமா இருப்பாரு. அதனால தேவனுடைய பிள்ளையாகிய நீங்க வசனத்துக்கு முதலிடம் கொடுங்க. நல்ல வேதத்தை வாசித்துக்கிட்டே இருங்க. அது நிமித்தம் உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அது நிமித்தம் நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அவங்க செய்யறத எல்லாம் நினைச்சுவே ஆசீர்வதிப்பேன் இருக்கிறாரு. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக்க மரத்தை போல் இருப்பான். அவன் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு அந்த சொல்றாரு. அவங்க நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கணும்னா ஏசப்பா வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏசப்பா பயபக்தியோடு தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். மெய்யான சமாதானத்தை ஆண்டவர் தருவார். உண்மையான சமாதானம். வேதத்தை நேசிக்கிறவங்க மிகுந்த சமாதானம், அதான் உண்மையான சமாதானம். அந்த சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபிப்போம். என் அன்பில் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே தகப்பனே, இந்த வேத வசனத்துல ராஜா அதிகமான ஆசீர்வாதம் இருக்கப்பா. ஆண்டவரே சோத்திரப்பா, அந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் சாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். தெரியலையே.